ஒரு மீடியாக்காரனுக்கு பல நேரத்தில் பல விதத்தில் குடைச்சல் ஏகப்பட்டது நடக்கும். அவனை தவிர மற்ற எல்லாமே ஒருத்தன் புரிஞ்சு வேண்டுவேன், ஒருத்தன் புரியாத வேண்டுவேன், ஒருத்தன் தெரிஞ்சு வேண்டுவேன், ஒருத்தன் தெரியாத வேண்டுவேன். அவனுக்கு தகுந்த மாதிரி அவன் மாதிரியே இருந்துட்டு போகணும். மொத்தம் அமைதி காப்பது நல்லது. இக்னோர் பண்ணுங்க, அமைதியாக இருங்க, எல்லாம் கடந்து போங்க. இல்லைன்னா வாழ்க்கை முன்னேற முடியாது. இது மீடியாவில் மெயினாக பார்த்தீங்கன்னா மற்றவங்க மனசை புண்படுத்தாத ஒரு யூடியூப்பர், இன்ஸ்டா செலிப்ரிட்டி, மற்ற ஃபேஸ்புக்கு ஜென்ரலாக மோட்டிவேஷன் கொடுக்குறீங்க, சோசியல் ஆக்டிவிட்டி பண்ணுறீங்க, ஒவ்வொருத்தருக்குமே இது முக்கியமான விஷயம். ஏன்னா நிறையா மீடியா இருக்குது, நிறைய விஷயம் பண்ணுறாங்க, ஃபன்னு பண்ணுவாங்க, நிறைய பண்ணுறாங்க, மற்றவங்களை காயப்படுத்துவாங்க. அது பார்க்குற மாதிரியும் இருக்குது, ஒரு சில வீடியோ பார்க்காத மாதிரியும் இருக்குது. ஒரு சிலர் நேச்சுரல் ஆஃப் லைஃப், அவங்க வாழ்க்கையில் நடந்த விஷயங்களையும் மற்ற எல்லா விஷயங்களையும் எடுத்து கூறி அனுபவம் மூலமாக கூறக்கூடிய ஒவ்வொரு மீடியாக்காரருக்குமே ஏகப்பட்ட தொல்லை, லோக்கல் தொல்லை, வெளி தொல்லை, ஃபோனு தொல்லை, கமானு தொல்லை, குடும்ப தொல்லை எல்லாமே வந்து தலையில் போட்டு உருண்டு போட்டு பின்னி பெடல் எடுக்கு. எல்லாம் அமைதி காத்து நன்றாக இருங்க. ஒரு நாள் வெற்றி பெறலாம், ஒரு நாள் நம்மளை பேசுவாங்க, ஒரு நாள் பொறுமையின் சிற சிகரம்னு சொல்லுவாங்க, எதுவுமே சரியாக செய்யக்கூடியன்னு ஒரு நாள் சொல்லுவாங்க. அது வரைக்கும் கண்டிப்பாக பொறுமை காத்திருப்பது நல்லது. தேவையில்லாத விஷயத்தை மேக்ஸிமம் ஷேர் பண்ணாதீங்க. பொறுமையாக இருங்க, அமைதியாக இருங்க.